இந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சு ஒயிட்டு. இந்த பக்கம் சக்கரை பொங்கல். கிராமத்து முறைப்படி வச்சாச்சு மாடியில். ரெடி ஆயிடுச்சு. முந்திரி திராட்சை மட்டும் போடணும். பாருங்க, கரும்பு கட்டி விட்ருக்கோம். எல்லாருக்கும் Happy Pongal. பால் பொங்கிருச்சா எல்லாருக்கும்? இந்த ஊர் வந்து எங்கள் ஊரில் கேட்பாங்க பால் பொங்கிருச்சான்ட்டு. அனைவருக்கும் இனிய தை புத்தாண்டு தமிழ் திருநாள், தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். முதல்ல புத்தாண்டுன்னு சொல்லுவாங்க, அதனால தான் சொல்லியிருக்கேன் அப்படி. தை மாத பிறப்பு இல்லையா? சித்திரை ஒன்று தான் நம்மளுக்கு தமிழ் வருஷப்பிறப்பு. தை மாதன்றது எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பான ஒரு மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும். அதான் ஆவி பறக்குது. பக்கம் ரெடி ஆயிடுச்சு. காய் வந்து இனிமேல் தான் பண்ணணும். பண்ணிவிட்டு 1 மணி போல் சாமி கும்பிடணும். எல்லாருக்கும் பொங்கல் வச்சிட்டிங்களா? சாமி கும்பிட்டிங்களா? எங்கள் வீட்டில் எல்லாம் ஒரு நல்ல விசேஷம்னாலும் சங்கு ஊதி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். கரும்பு வச்சிருக்கு. 1 மணிக்கு தான் சாமி கும்பிடணும். நீங்களா சாமி கும்பிட்டிங்களா? எல்லாருக்கும் பொங்கல் எப்படி போகுது? அதான் வாசலில் போட்டிருக்க கோலம். ஓகே பாய் மக்களை, சிறப்பாக கொண்டாடுங்க, சந்தோஷமாக இருங்க. நாளைக்கு எல்லோரும் மாட்டு பொங்கல் வைப்பீங்களா? மாடு இருக்கவங்களாம் வைப்பீங்களா? எல்லாம் நல்லா சமைச்சு சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள் லீவை. ஓகே பாய் மக்களே, பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much.